Thozhirkalam நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு ஒரு நிறுவனத்தில் கடன் வாங்கி, பெரும்பாலும் நம்ம மக்கள் வந்து ஏதாவது ஒரு நிறுவனத்தில் கடன் வாங்கியிருப்பாங்க. அப்படி கடன் வாங்கின மக்கள் முறையாக மாதத்தவணை செலுத்திட்டு இருக்கிறாங்கன்னா அந்த மாதத்தவணையை அந்த நிறுவனம் எடுக்க தவறிட்டாங்க. ஒரு உதாரணத்துக்கு ஒரு நிறுவனத்தில் மாதம் மாதம் 2ஆம் தேதி உங்களுடைய இஎம்ஐ இருக்குது. அந்த 2ஆம் தேதி அந்த நிறுவனத்திலிருந்து எடுக்கிறதுக்கு தவறிட்டு, அல்லது அந்த 2ஆம் தேதி வந்து ஒரு அரசு விடுமுறை நாளாகவோ அல்லது ஞாயிற்றுக்கிழமையாகவோ அல்லது வந்து அந்த நிறுவனத்தில் எடுக்கிறதுக்கு கவனக்குறைவுனால எடுக்கிறதுக்கு தவறிட்டாங்க. அந்த சமயத்தில் உங்களுடைய அக்கௌண்ட்டில் அந்த இஎம்ஐ தொகைக்குண்டான தொகையும் அதுக்கு அதிகமாகவும் அமௌண்ட்டு இருக்குது. அப்போ வந்து அந்த தொகையை எடுக்கிறதுக்கு தவறிட்டு மறுபடியும் அடுத்த நாளோ அல்லது அடுத்த வேலை நாளோ அல்லது ஒரு வாரம் கழிச்சோ அவங்க வந்து அந்த தொகையை எடுக்கிறாங்கன்னா அந்த சமயத்தில் அந்த நிறுவனத்தின் சார்பாக என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சில நிறுவனங்களில் பெனால்ட்டி சார்ஜஸ் போடுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் 2ஆம் தேதி செலுத்த வேண்டிய இஎம்ஐயை 2ஆம் தேதி செலுத்தலை, 8ஆம் தேதியோ 10ஆம் தேதியோ தான் செலுத்தியிருக்கிறீங்க, அதனால் லேட் ஃபீ சார்ஜ் பெனால்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொகை போடுவாங்க. இது வந்து முழுக்க முழுக்க அந்த நிறுவனத்தினுடைய கவனக்குறைவு. அந்த கவனக்குறைவுனால உங்களுக்கு ஒரு இழப்பு ஏற்பட்டால் அதை நீங்கள் எப்படி நிவர்த்தி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து உங்களுடைய அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட்டை எடுத்து வச்சுக்கணும். அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட்டை எடுத்துட்டு இந்த மாதிரி நான் அந்த தேதியில் அந்த அக்கௌண்ட்டில் இந்த அமௌண்ட் வச்சுருந்தேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த நிறுவனத்தில் ஒரு தகவல் சொல்லணும். அப்போவும் அவங்க இல்லை நீங்கள் வந்து லேட் ஃபீ சார்ஜஸ் கட்டித்தான் ஆகணும்னு ஏதாவது விடாப்பிடியாக அவங்களை கேட்டாங்கன்னா நீங்கள் மாவட்ட நுகர்வோர் ஆணையத்தை அணுகி இந்த மாதிரி எங்களுக்கு வந்து நான் அந்த வங்கியினுடைய நுகர்வோராக இருக்கிறேன், இந்த மாதிரி அவங்க தவறு செஞ்சுட்டாங்க, அந்த வங்கி அல்லது வந்து வேறொரு நிதி நிறுவனம் அவங்களுடைய தவறுனால எங்களுக்கு வந்து பெனால்ட்டி போடுறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த அமௌண்ட்டையும் கிளைம் பண்ணலாம். அவங்க செஞ்ச தவறுக்கான அபராத தொகையும் நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு ஏதாவது சட்டம் சார்ந்த சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கிற டைமில் உங்களுக்கான விளக்கங்களை தரோம். நன்றி.